ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மாதத்துக்கு தேவையான பட்ஜெட் போட்டு கொடுத்தேன். அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு செவன் ஹண்ட்ரட் தான் வந்தது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர், ரெண்டு குழந்தைங்க, சரிங்களா? எங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கியிருக்கிறோம். என்னென்ன திங்ஸு எவ்வளோன்றதை பார்ப்போம், சரிங்களா? நூறு கிராம் சாம்பார் பொடி ஒன்று, குழம்பு பொடி வந்து வீட்டிலே நான் அரைச்சி வச்சுக்குவேன், சாம்பார் பொடி மட்டும் வாங்குவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா புரு காப்பி தூள் வந்து வாங்கி வச்சுருக்கிறேன், ரிம் பார். அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் நான் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். ஒயிட் சர்க்கரை வந்துட்டு ஏதாவது ஸ்வீட் பண்ணால் செய்வோம், மற்றபடி நாங்கள் டீ காஃபி எதுவும் போடணும், பால் ஆற்றி கொடுக்கணுன்னா நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் வந்துட்டு வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் காஃபி டீலாம் குடிப்போம். அதனால் எங்களுக்கு அரை கிலோ பேக் வாங்கினோன்னா எப்படியும் குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை ஆஹா பொட்டுக்கடலை எங்கே இருக்குது? இந்த சாரி பொட்டுக்கடலை வாங்கினோம், சரிங்களா? அரை கிலோ வாங்கி வச்சுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாசி பருப்பு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறோம். இருக்கிறதுலே ரொம்ப ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. வெள்ளைப்பூடு ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரியும். அரை கிலோ வாங்கினோம், நூற்றி எழுபது ரூபா ஆயிடுச்சு, சரிங்களா? அப்புறம் ராகி மாவு குழந்தைங்களுக்கு அப்பப்போ நான் ராகி மாவை கலக்கி கூழ் மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் ராகி தோசை ஊற்றுவோம். அதுக்கப்புறம் ராகியில் புட்டு இந்த மாதிரி எதுவும் செய்வோம். அதனால் ராகி மாவு வாங்கியிருக்கிறோம். புளி கால் கிலோ வாங்கியிருக்கிறேன், சரிங்களா? அப்புறம் ரவை ரவை உப்புமா செய்கிறதுக்காண்டி எப்போதும் வாங்கி வச்சுக்கிறது தான். ஏன்னா அவ்வளோவா பெரும்பாலும் நாங்கள் செய்ய மாட்டோம், எப்போயாவது தான் செய்வோம். அதனால் ஒரு பாக்கெட்டே போதும் எங்களுக்கு. சேமியா வந்துட்டு அடிக்கடி செஞ்சு கொடுப்போம். எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து சேமியா ரொம்ப பிடிக்கும். ராகி சேமியாவில் நல்லா வேக வச்சு ஜீ சர்க்கரை அப்புறம் ஏலக்காய் தேங்காயெலாம் துருவி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அதனால் அணில் சேமியாவில் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறோம். அப்புறம் ஷாம்பு குளிக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிலக்கடலை பருப்பு, ஒரு மஞ்சள் தூள், அப்புறம் ஆ பச்சை பயிறு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அரைச்சி கொடுக்கறதுக்கு பச்சை பயிறு வாங்குவோம், சரிங்களா? இது எல்லாமே நான் வந்துட்டு ஹோல்சேல் கடையில் தான் வாங்கினோம். அதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். பில்லை பார்த்தோன்னா நீங்கள் வந்துட்டு இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணும்னு நினச்சிடாதீங்க, ஹோல்சேலில் தான் வாங்கினோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பூண்டு மட்டும் நூற்றி எழுபது ரூபா வந்துருச்சுங்க. மற்றபடி நான் வாங்கினது அறநூறு ப்ளஸ் ஒரு நூற்றி எழுபது, எழுநூற்றி எழுபது ரூபா ஆயிடுக்கு இது வாங்குறதுக்கு. பெருங்காயத்தூள் இதெல்லாம் வாங்கியிருக்கோம் நண்பர்களே. சோப்பு வந்து வாங்கலை, சரிங்களா? அப்புறம் ஜீரகம் இது நூறு கிராம் வாங்கியிருக்கிறோம். கடுகு வாங்கியிருந்தோமே, கடுகு பேக்கெட், ஓகேங்களா? கடுகு பாக்கெட். அப்புறம் வரமிளகா, வரமிளகா வாங்கியிருந்தோம். இதுதான் நண்பர்களே வாங்கியிருந்தோம். அறநூற்றி எழுபது ரூபாய் ஆயிடுச்சு. இருக்கிறதுலே இவங்க தான் ரொம்ப ஜாஸ்தியாக ரேட் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி உதிரி பூடு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எப்படியுமே உதுத்து தான் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைப்பேன் நான் வந்துட்டு. ரொம்ப நாளைக்கு எனக்கு கெட்டு போகாது. அதனால் இது இப்படியே உதிரியாகவே வாங்கிட்டோம்னு நினச்சிக்கோங்க. ரேட்டும் கம்மி, நம்ம கொஞ்சம் கூட யூஸ் பண்ண மாதிரி இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் பார்ப்பேன், ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுவேங்க. மற்றபடி வெளியில தான் இருக்கும். இதுதான் நண்பர்களே இன்றைக்கி நான் வந்துட்டு மளிகை ஜாமான் வாங்கினது. பில்லை கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா? நீங்களும் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்பயுமே அஞ்சுக்கும் பத்துக்கும் நம்ம போய் ஒரு கடுகு பாக்கெட்டு, ஒரு ஜீரகம் அப்படின்னு சொல்லி நம்ம கடையில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ராவாக பொருள் வாங்கிடுவோம். அப்போ நம்ம போனதை விட அதிகமாக செலவாயிடும். அதனால் நான் வந்துட்டு எப்பயுமே இந்த மாதிரி ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிடுவேன். வாங்கி வச்சுட்டு தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் நிறைய வாங்கிடுவேன் அப்படின்றதுனால நான் எப்பயுமே இந்த மாதிரி வாங்க மாட்டேன். அப்புறம் அப்பளக்கட்டு இருக்குது பாருங்கள், அப்பளக்கட்டு இதெல்லாமே வாங்கினோங்க. நீங்களும் இந்த மாதிரி மந்த்லி பிளான் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்பவே சேவ் பண்ண முடியும். நம்ம மணி சேவிங் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மொத்தமாக பட்ஜெட் போட்டு வாங்கினா மட்டும்தாங்க முடியும். எப்பயுமே பத்துக்கும் இருபதுக்கும் போய் சின்ன சின்ன கடையில் நம்ம போய் வாங்கணும்னு நினச்சிக்கோ, வாங்கலாம். அதுக்காக நம்ம ஒன்று வாங்க போயிட்டு நிறைய வாங்குறது ரொம்ப தப்பு. இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் பட்ஜெட் போட்டு வாங்குவீங்க, இந்த மாதிரி பூண்டெல்லாம் வாங்கியிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, பாய் நண்பர்களே, பாய்.